Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's Kitchen. Snacks recipe தான் பார்க்க போகிறோம். பன்னீர் சீஸ் சிகார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு கப் பன்னீர் எடுத்துக்கோங்க. சுமையாஸ் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றரை கப் மொசரலா சீஸ் எடுத்துக்கோங்க. சீஸ்லாம் சேர்க்குறதால பார்த்து உப்பு சேர்த்துக்கணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்கலாம், சின்னதாக கட் பண்ணி. நான் சேர்க்கல, தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கணும். இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கையால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையால் மிக்ஸ் பண்ண தான் சரியாக வரும். கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதே மாதிரி ரோல் பண்ணிக்கணும். இந்த ஷேப்பில் ரெடி பண்ணிக்கணும். இந்த அளவில் பதினொன்று ரோல் வந்துச்சு. எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு பவுலில் தேவையான அளவு மைதா மாவு சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸ்ப்ரிங் ரோல் சீட் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க. அதில் மைதா பேஸ்ட்டை ஃபுல்லாக தடவி விட்டுக்கணும். நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு ரோலை மட்டும் எடுத்து வச்சு சென்டரில் வச்சு நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையுமே ரோல் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ரோல் பண்ணியாச்சு. இதில் உங்களுக்கு ஒரு டிப்ஸும் சொல்கிறேன். ஸ்ப்ரிங் ரோல் சீட் பேலன்ஸ் இருக்கும்ல, அதை ஜிப்லாக் பேக்கில் கவரோடையே வச்சிடணும். வச்சு ஃப்ரீசரில் வச்சா காஞ்சி போகாமல் இருக்கும் ஷீட்டு. கடாயில் எண்ணெய் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். சீஸ்லாம் வெளியே வராமல் பார்த்து கேர்ஃபுல்லாக திருப்பி விடுங்க. பன்னீர் சீஸ் சிகார் சூப்பராக ரெடி ஆயிருச்சு.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க சீஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதால. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.